இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு ஜனாதிபதி தலைமையில் இன்று ஆரம்பம். கணேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு உதவிய பெண் சட்டத்தரணி மற்றும் ஒரு குற்றவாளிக்காக ஆஜராகியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்திய விசா பெற்றுக் கொள்ளும் முறைமையில் மாற்றம். அனைத்து சேவைகளையும் உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் ஊடாக முன்னெடுக்க நடவடிக்கை. மெலிசா சூறாவளியினால் ஜமைக்காவில் இதுவரை 20க்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. மகளிர் உலக கிண்ணத்தின் இரண்டாவது அரையிறுதிப் போட்டி இன்று. ஆஸ்திரேலியாவும் இந்தியாவும் பல பரீட்சை. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். போதைப்பொருள் பேரழிவை வேரோடு ஒழிப்பதற்கான முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று ஆரம்பமாக உள்ளது. கொழும்பு சுகததாச உலக அரங்கில் காலை 10 மணிக்கு நிகழ்வுகள் நடைபெறவுள்ளன.
போதைப்பொருள் பேரழிவை வேரோடு ஒழிப்பதற்கான முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு குறித்து ஊடக நிறுவனங்களின் தலைவர்களை தெளிவுபடுத்தும் நிகழ்வு அண்மையில் நடைபெற்றது. அரசியல் மற்றும் பொருளாதார விடயங்கள் குறித்து விவாதிக்க இயன்ற போதிலும் நாட்டிலிருந்து போதைப்பொருள் பேரழிவை ஒழிப்பதற்கான தேசிய பொறுப்பை நிறைவேற்றுவதில் இனிமேலும் விவாதித்துக் கொண்டிருப்பதற்கு இடமில்லை என ஜனாதிபதி இங்கு குறிப்பிட்டுள்ளார். போதைப்பொருள் பேரழிவை ஒழிப்பதற்கான துரித வேலை திட்டத்திற்காக முழு நாடும் ஒன்றுபட வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தினார். தேசிய மட்டத்தில் அரசியல் தலைமைத்துவம் செயற்திறனாக முடிவெடுக்கும் பொறிமுறை மாத்திரமின்றி பொதுமக்களின் பங்கேற்புடன் கூடிய தேசிய மட்டத்திலான வேலை திட்டத்தின் ஊடாக போதைப்பொருள் அச்சுறுத்தலை முழுமையாக ஒழிக்க வேண்டும் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் இந்த கலந்துரையாடலில் எடுத்துரைக்கப்பட்டது. இந்த பிரசார திட்டத்தை செயற்படுத்துவதில் இலத்திரனியல் மற்றும் அச்சு ஊடகங்களால் மேற்கொள்ளக்கூடிய பங்களிப்பு குறித்தும் இங்கு விரிவாக ஆராயப்பட்டுள்ளது. போதைப்பொருள் வர்த்தகம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய குற்ற கும்பல்களின் நிதி பலம் என்பன பொருளாதாரம், சமூக கட்டமைப்பு, அரசு பொறிமுறை மற்றும் சட்டத்தின் ஆட்சியை கூட வீழ்ச்சியடை செய்து நாட்டையும் சமூகத்தையும் அழித்து வருவதாக ஜனாதிபதி இங்கு சுட்டிக்காட்டினார். கடந்த காலங்களில் அரசியல் நிழலின் கீழ் சுதந்திரமாக வளர்ந்த இந்த குற்றங்கள் தற்போது நாட்டையும் சமூகத்தையும் கடுமையாக ஆக்கிரமித்துள்ளது என்பதையும் அதற்கு போலீஸ், சுங்கம், மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் மற்றும் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் உள்ளிட்ட முக்கிய அரசு நிறுவனங்களிடமிருந்து கிடைக்கும் ஆதரவையும் ஜனாதிபதி நினைவு கூர்ந்தார். மீண்டும் இவ்வாறான நிலைமை ஏற்படாதவாறு எதிர்கால சந்ததியினருக்காக இந்த தேசிய பேரழிவை தோற்கடிப்பதற்கு அனைவர் மீதும் சுமத்தப்பட்டுள்ள மறுக்க முடியாத பொறுப்பை ஜனாதிபதி குறித்த கலந்துரையாடலில் மேலும் வலியுறுத்தியுள்ளார்.
கணேமுல்ல சஞ்சீவின் கொலைக்கு உதவி புரிந்த குற்றச்சாட்டில் கைதாகியுள்ள பெண் சட்டத்தரணி ஹரக்கட்டா என அழைக்கப்படும் நதுன் சிந்தக மடகஸ்காரில் கைது செய்யப்பட்ட போது அவரின் சட்ட நடவடிக்கைகளுக்காக ஆஜராகியுள்ளதாக வெளிக்கொணரப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பெண் சட்டத்தரணியிடம் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளில் இந்த விடயம் தெரியவந்துள்ளது.
எல்லை மீறிய குற்றச்சாட்டு தொடர்பில் குற்றவாளி ஒருவர் இந்தியாவில் கைது செய்யப்பட்ட போது சந்தேக நபரான பெண் சட்டத்தரணி ஆஜராகியுள்ளதாகவும் விசாரணை அதிகாரிகள் குறிப்பிட்டனர். இதற்கமைய இவ்வாறான குற்றச்சம்பவங்கள் தொடர்பில் ஆராய்வதற்காக விரிவான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் விசாரணை அதிகாரிகள் தெரிவித்தனர். கடவத்த பகுதியில் கைது செய்யப்பட்ட பெண் சட்டத்தரணி தடுப்பு காவல் உத்தரவிற்கமைய 72 மணித்தியாலங்கள் தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வருகின்றார். கொலையை மேற்கொண்ட துப்பாக்கிதாரி நீதிமன்ற வளாகத்தில் பிரவேசிப்பதற்காக சட்டத்தரணிகள் அணியும் 2 பட்டிகளை வழங்கியமை, ரிவால்வரை ரகசியமாக மறைத்து வைப்பதற்கு குற்றவியல் வழக்கு சட்டக்கோவை உள்ளிட்ட கட்டளை சட்டங்களுடனான 2 புத்தகங்களை குறித்த சட்டத்தரணி வழங்கியுள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது.
கல்கிசை நீதிமன்றத்தின் வழக்கு சான்று பொருட்கள் களஞ்சியப்படுத்தப்பட்ட அறையிலிருந்து கைத்துப்பாக்கியை திருடிய கைதி தொடர்பில் சிறைச்சாலை திணைக்களத்தினால் உள்ளக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பில் ஆராய்வதற்காக விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட உள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவிக்கின்றது. கல்கிசை நீதிமன்றத்தின் வழக்கு பொருட்கள் களஞ்சிய அறையிலிருந்த கைத்துப்பாக்கியை திருடிய கைதி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மகசின் சிறைச்சாலையின் கைதியொருவரை கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU Woodler தெரிவித்தார். கொழும்பு மகசின் சிறைச்சாலையில் உள்ள 3 கைதிகள் நீதிமன்றத்தின் துப்புரவு பணிகளுக்காக நேற்று அழைத்து செல்லப்பட்டிருந்தனர். குறித்த பணிகளின் நிறைவில் கைதி ஒருவர் வழக்கு சான்று பொருட்கள் களஞ்சிய அறையிலிருந்த கைத்துப்பாக்கியொன்றையும் மகசின் ஒன்றையும் திருடி மீண்டும் சிறைச்சாலையின் பஸ்ஸில் ஏறியதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். குறித்த துப்பாக்கி சூட்சுமமான முறையில் உடலில் வைத்திருந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. செக்கோஸ்லோவேக்கியாவில் தயாரிக்கப்பட்ட 9 மில்லிமீட்டர் ரக கைத்துப்பாக்கியை குறித்த கைதியினால் திருடப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். தமது கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவை பாராளுமன்றத்துக்கு அழைக்குமாறு எதிர்க்கட்சியினரால் சபாநாயகரிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சியினால் கடந்த திங்கட்கிழமை இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டதாக சபாநாயகர் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் ஆராய்வதற்காக குறித்த கோரிக்கையை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 3ஆம் தேதி முதல் இந்தியாவுக்கான விசா, கடவுச்சீட்டு மற்றும் அனைத்து தூதரக சேவைகளும் இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் ஊடாக நேரடியாக முன்னெடுக்கப்பட உள்ளது.
கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம், கண்டியில் உள்ள உதவி உயர்ஸ்தானிகர் ஆலயம் மற்றும் யாழ்ப்பாணத்தில் உள்ள துணை தூதரகம் ஆகியவற்றினால் குறித்த சேவைகள் முன்னெடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அறிக்கையொன்றை விடுத்து இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் இதனை தெரிவித்துள்ளது. விசா உள்ளிட்ட சேவைகளை முன்னெடுத்த IVS Lanka என்ற நிறுவனத்துடனான ஒப்பந்தம் எதிர்வரும் 31ஆம் தேதியுடன் நிறைவடையவுள்ளது. இதற்கமைய விசா உள்ளிட்ட சேவைகளை பெற்றுக் கொள்வதற்கான புதிய முன்பதிவுகளுக்கான புதிய இணையதள இணைப்பு விரைவில் வெளியிடப்படும் எனவும் இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் அனைத்து விசா, கடவுச்சீட்டு மற்றும் தூதரக சேவைகள் தொடர்பான அனைத்து விடயங்களும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் ஊடாக முன்னெடுக்கப்பட உள்ளன.
வடகிழ் பருவமழை வெள்ள முன்னாயத்த நடவடிக்கை தொடர்பான கலந்துரையாடல் கிளிநொச்சியில் நேற்று நடைபெற்றது.
Passed away. That's why we are postponed the meeting.
Kilinochchi மாவட்ட செயலகத்தில் அரசாங்க அதிபர் தலைமையில் கலந்துரையாடல் நடைபெற்றது. வடகிழ் பருவமழையால் ஏற்படும் சவால்களை திறம்பட நிர்வகிப்பது தொடர்பில் இதன்போது ஆராயப்பட்டது. கலந்துரையாடலில் மேலதிக அரசாங்க அதிபர், மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ உதவி பணிப்பாளர், மேலதிக செயலாளர்கள், மாவட்ட பிரதம கணக்காளர், பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர், இராணுவத்தினர், கடற்படையினர், போலீசார் உள்ளிட்ட பலர் பங்கேற்றிருந்தனர்.
எதிர்காலத்திலே எங்களுடைய மாவட்டத்திலே இந்த வடகிழ் பருவ பயிற்சி அதனோடு தொடர்பெறுகின்ற வெள்ளம் ஏனைய விடயங்களினூடாக பாதிக்கப்படுகின்ற பிரதேசங்களை இருந்து அவற்றை மீட்பதற்கான அனைத்து பங்குதாரர்களையும் தயார் நிலையில் வைத்திருப்பதற்கான ஒரு ஒழுங்குமுறையாகவே இன்றைய கூட்டம் நடைபெற்றது. அதற்கு அப்பால் மிக முக்கியமாக நடைபெற இருக்கின்ற உயர்தர பரீட்சையின் போதும் எங்களுடைய மாவட்டத்திலே வெள்ள அனர்த்தங்களை எதிர்நோக்கின்ற பிரதேசங்களிலிருந்து பரீட்சைக்கு தோன்றுகின்ற மாணவர்களுடைய போக்குவரத்து ஏனைய வசதிகள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது. அனைத்து பங்குதாரர்களும் இந்த காலப்பகுதியிலே தயாராக இருக்குமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது.
மெலிசா சூறாவளியினால் இதுவரை 20க்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. போதைப் பொருளுக்கு எதிராக பிரேசிலில் நடத்தப்பட்ட போலீஸ் தாக்குதல்களில் இதுவரை 132 பேர் உயிரிழப்பு. புதிய வர்த்தகத்தின் ஒரு பகுதியாக வரிகளை குறைக்க உள்ளதாக தென்கொரியா அறிவிப்பு. இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
The ferocity.
Melissa சூறாவளியினால் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி இதுவரை 4 உயிரிழந்துள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் மெலிசா சூறாவளியினால் ஹைட்டியில் இடம்பெற்ற அனர்த்தங்களில் சிக்கி 20க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். குறித்த அனர்த்தங்களினால் பல பகுதிகளிலும் உள்ள மக்கள் மின்சாரமின்றி பாரிய இன்னல்களை எதிர்நோக்கி வருகின்றனர். நாட்டின் வலுவான மீட்சிக்காக தமது முழு பலத்தையும் பயன்படுத்துவதாக ஜமைக்காவின் பிரதமர் ஆண்ட்ரூ ஹோல்சன் தெரிவித்துள்ளார். மெலிசா சூறாவளி அடுத்த சில மணித்தியாலங்களில் பஹாமாஸை அடையும் என்பதுடன் பல பகுதிகளிலும் பலத்த மழை மற்றும் கடும் காற்று தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அனர்த்தங்களில் சிக்கியிருக்கும் மக்கள் தொடர்பு கொள்வதற்காக புதிய வாட்ஸ்அப் இலக்கமும் மின்னஞ்சல் முகவரியும் அந்நாட்டு அரசாங்கத்தினால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
Police stations are also
பிரேசிலின் ரியோ டி ஜெனீரோ நகரில் ரெட் கமான் என்ற போதைப் பொருள் கடத்தல் கும்பலுக்கும் போலீசாருக்கும் இடையில் நேற்று முன்தினம் தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. குறித்த தாக்குதலில் 2500 போலீசார் மற்றும் ராணுவத்தினர் பங்கேற்றுள்ளனர். போதைப்பொருள் கும்பலுக்கும் போலீசாருக்கும் இடையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் 4 போலீசாரும் 119 போதைப்பொருள் கடத்தற்காரர்களும் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு போலீசார் குறிப்பிட்டனர். உயிரிழப்புகள் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக அந்நாட்டு அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் குறித்த நடவடிக்கையில் 113 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் 93 துப்பாக்கிகள் மற்றும் 500 கிலோவுக்கும் அதிகளவான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இதனிடையே குறித்த நடவடிக்கை தொடர்பில் கண்டனம் வெளியிட்டுள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் அமைப்பு இந்த உயிரிழப்புகள் குறித்து விசாரணை நடத்துமாறு வலியுறுத்தியுள்ளது. இந்த தாக்குதல் நடவடிக்கை தொடர்பில் பிரேசிலின் ஜனாதிபதி Luiz Inacio Lula da Silva அதிர்ச்சி அடைவதாகவும் இவ்வாறான சம்பவம் தொடர்பில் தமக்கு முன்கூட்டியே அறிவிக்கப்படவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவும் தென்கொரியாவும் பரந்துபட்ட வர்த்தக ஒப்பந்தத்தை எட்டியுள்ளதாக இரு நாடுகளும் அறிவித்துள்ளன. இரு நாட்டு தலைவர்களுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்தே இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஆண்டின் ஆரம்பத்தில் இணக்கம் கண்டவாறு இருதரப்பினரும் பரஸ்பர கட்டணங்களை 25% 15% குறைக்க உள்ளதாக தென்கொரியாவின் ஜனாதிபதி உதவியாளர் கிம் யாங் பியூம் கூறியுள்ளார். தென்கொரியா அமெரிக்காவின் 350 பில்லியன் டாலரை முதலீடு செய்ய உள்ளதுடன் இதில் 150 பில்லியன் அமெரிக்க டாலரை கப்பல் கட்டுமானத்தில் முதலீடு செய்ய உள்ளதாக தென்கொரிய அரசு குறிப்பிட்டுள்ளது. சுமார் 2 மணி நேரம் நீடித்த விவாதங்களுக்கு பின்னர் ஒப்பந்தம் ஓரளவு இறுதியானதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். தென்கொரிய ஜனாதிபதி லீ ஜே மியூங்கை நேற்று சந்தித்த அமெரிக்க ஜனாதிபதி இரு தரப்பினருக்கும் இடையில் மகத்தான சந்திப்பு இடம்பெற்றுள்ளதாகவும் அதிக விடயங்கள் குறித்து தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். தேசிய பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடியதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அமெரிக்க ஜனாதிபதிக்கும் சீன ஜனாதிபதிக்கும் இடையில் இன்று சந்திப்பு இடம்பெறவுள்ளது. இன்று பூசான் நகரில் சந்திப்பு இடம்பெறவுள்ளதாக சீன வெளிவிவகார அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது.
2025ஆம் ஆண்டுக்கான மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் இரண்டாவது அரையிறுதிப் போட்டி இன்று நடைபெறவுள்ளது. இன்றைய போட்டியில் ஆஸ்திரேலியா இந்தியாவை எதிர்த்தாடவுள்ளது.
2025ஆம் ஆண்டுக்கான மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் தென்னாப்பிரிக்கா முதல் அணியாக இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது.
நேற்று நடைபெற்ற முதல் அரையிறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்கா 125 ஓட்டங்களால் அபார வெற்றி ஈட்டியது. முதலில் துடுப்பெடுத்தாடிய தென்னாப்பிரிக்க மகளிர் அணி 50 ஓவர்களில் 7 விக்கெட் இழப்புக்கு 319 ஓட்டங்களை குவித்தது. அணித்தலைவி ரவ்ரா வால்ரெட் 20 பவுண்டரிகள் 4 சிக்சர்களுடன் 143 பந்துகளில் அதிரடியாக 169 ஓட்டங்களை விளாசினார். வெற்றிலக்கை நோக்கி களமிறங்கிய முன்னாள் சாம்பியனான இங்கிலாந்து மகளிர் அணி 2 ஓட்டங்களை பெறுவதற்குள் முதல் 3 விக்கெட்டுகளை இழந்து தோல்வியின் பிடிக்குள் சிக்கியது. தென்னாப்பிரிக்காவின் அபார பந்து வீச்சினால் இங்கிலாந்து மகளிர் அணி 42.3 ஓவர்களில் 194 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளை இழந்தது. போட்டியில் 125 ஓட்டங்களால் வெற்றியீட்டிய தென்னாப்பிரிக்க அணி மகளிர் உலக கிண்ணத்தில் முதல் தடவையாக இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது. இன்று நடைபெறவுள்ள தொடரின் இரண்டாவது அரையிறுதியில் நடப்பு சாம்பியனான ஆஸ்திரேலியா இந்தியாவை எதிர்த்தாடவுள்ளது. தொடரில் 7 போட்டிகளில் களமிறங்கிய 6 போட்டிகளிலும் ஆஸ்திரேலியா அணி வெற்றி பெற்றது. ஒரு போட்டி மழையினால் கைவிடப்பட்ட நிலையில் தொடரில் தோல்வியை சந்திக்காது ஆஸ்திரேலியா அணி அரையிறுதிக்கு முன்னேறியது. ஆஸ்திரேலிய அணி 7 தடவைகள் உலக கிண்ணத்தை சுவீகரித்ததுடன் இந்திய அணி இதுவரை கிண்ணத்தை கைப்பற்றியதில்லை. மகளிர் உலக கிண்ண கிரிக்கெட் தொடரின் அனைத்து போட்டிகளையும் TV1 தொலைக்காட்சி ஊடாகவும் சிரச TV.lk என்ற இணையதளத்திலும் நீங்கள் நேரலையில் பார்வையிட முடியும்.
கிழக்கு மாகாணத்தின் கரையோர பகுதியில் உள்ள பானம கடற்கரை தொடர்பிலான தகவலுடன் எமது காலை நேர பிரதான செய்தி அறிக்கையினை நிறைவு செய்கின்றோம். வணக்கம். பானம கடற்கரை கொழும்பிலிருந்து 340 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கிழக்கு கடற்கரையோர பகுதியில் அமைந்துள்ளது. பானம கடற்கரை வெள்ளை மணல் பரப்பினாலும் அழகிய பாறைகளினாலும் சூழப்பட்டு காண்பவர் கண்களை கவரும் வண்ணம் இவ்வாறு காட்சியளிக்கின்றது. இது ஆசியாவின் மிக அழகிய கடற்கரைகளில் ஒன்றாகவும் திகழ்கின்றது. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை அதிகம் கவரும் வகையில் இந்த கடற்கரை மிகவும் பிரபல்யம் பெற்று காணப்படுகின்றது. பானமவின் ஒரு புறம் களப்பு, மறுபுறம் கடல், மற்றும் ஒரு புறம் யால தேசிய பூங்காவின் அடர்ந்த காட்டினால் போஷிக்கப்படுகின்றது. நாலாபுறமும் கடலினால் சூழப்பட்ட இலங்கை தீவுக்கு மென்மேலும் அழகு சேர்க்கும் வகையில் இயற்கையான அமைப்புகளுடன் பானம கடற்கரை காணப்படுகின்றமை இயற்கையின் கொடையென்றே கூறலாம்.
Beautiful Sri Lanka.